மதுரையில் நாம் தமிழர் கட்சியின் கலந்துரையாடல் கூட்டத்தில் அதன் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் கலந்து கொண்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கோவை அன்னபூர்ணா ஹோட்டல் ஓனர் மன்னிப்பு கேட்க வைக்கப்பட்டுள்ளார், நேரில் வரவழைத்து மிரட்டப்பட்டுள்ளார் என்ற ஒரு தகவலை வெளியிட்டிருந்தார். தொழில் அதிபருக்கே இந்த நிலை என்றால் சாதாரண மக்களுக்கு என்ன எப்படி இருக்கும் என பாருங்கள். மன்னிப்பு கேட்ட வீடியோவை வெளியிட்டது தவறு என்று தெரிந்து அண்ணாமலை மன்னிப்பு கேட்டதை வரவேற்கிறேன் என்றும் தெரிவித்துள்ளார். தொடர்ந்து விஜய் மாநாட்டிற்கு அனுமதி கொடுப்பதற்கு காலதாமதம் செய்து வருகிறார்கள். புதிதாக கட்சி தொடங்கும் பொழுது ஆட்சியில் உள்ளவர்கள் நெருக்கடி தருவது வாடிக்கையாகவே இருந்து வருகிறது. நடிகர் விஜய் அரசியலுக்கு புதியவர். நான் கட்சி துவங்கிய போது பல இன்னல்களை சந்தித்தேன் என்றும், விஜய் தற்பொழுதுதான் அரசியல் கட்சி தொடங்கியுள்ளார், அவர் இன்னும் பல இன்னல்களை சந்திக்க வேண்டியுள்ளது என்றும் தெரிவித்துள்ளார். வெளிநாட்டு முதலீடுகளை ஈர்ப்பதில் எனக்கு உடன்பாடு இல்லை. தமிழ்நாட்டில் செயல்பட்ட பல நிறுவனங்கள் ஏன் நம் மாநிலத்தை விட்டு வெளியேறியது? 7000 கோடி ரூபாய் முதலீடு செய்யும் நிறுவனங்கள் எங்கே முதலீடு செய்ய போகிறது? ஜெயலலிதா காலத்தில் இருந்தே முதலீட்டாளர்கள் மாநாடு நடந்து வருகிறது. பிறகு ஏன் தமிழ்நாடு வளர்ச்சியடையவில்லை என்ற ஒரு கேள்வியையும் அவர் எழுப்பியுள்ளார்.